அங்க எந்த எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம எங்கேயோ எப்பயோ வந்து படிக்கிறோம் இல்லையா, அது வந்து எங்க பயன்படுது, எவ்வளவு தூரத்துக்கு நேசிச்சு வந்திருக்கோங்கிறது என்னன்னா, நான் வந்து சினிமாவை நிறைய பார்த்துருப்பேன். ஒரு பாரதியார் சாரை பார்க்கும்போது அவர் சீன் சொன்னா, மணி சாரை பார்க்கும்போதோ சங்க சாரை பார்க்கும்போதோ ஊர்ல இருந்து படம் பார்த்துட்டு வந்து நம்ம அவங்கள பத்தி சொல்லும்போது உண்மையிலேயே நேசிச்சு வந்தவங்களை அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. எவ்வளவு துல்லியமா இவ்வளவு அழகா எடுத்து சொல்றாங்களே சொல்லிட்டு ஒரு படைப்பாளிக்கு வந்து மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கும், அது சந்தோஷமும் கொடுக்கும். பிருந்தா சார் வந்து அவருடைய கவிதைகளை வந்து எடுத்து சொல்லும்போது ஐயா வந்து ரசிச்சு கேட்பார். இது இவ்வளவு தூரத்துக்கு வந்து யார் சாமி இவன், நம்ம படத்துல அடிக்கடி மீம்ஸ் வரும்ல அந்த மாதிரி அது அவ்வளவு ரசிச்சு ரசிச்சு அதை வந்து கேட்பாங்க. ஒரு முறை வந்து ஒரு ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ரூமி பத்தியான ஒரு புக்கு, அது அவர்கிட்ட ஒரு காப்பி தான் இருக்கு, இது நீ கண்டிப்பா படிக்கணும், என்கிட்ட ஒண்ணுதான் இருக்கு, இதை வந்து நான் பிறகு எடுத்து உனக்கு கொடுக்குறேன் சொல்லிட்டே இருந்தவர் என்ன நினைச்சாரு தெரியல, நீ எடுத்துட்டு போ அப்படி கொடுத்துட்டாரு. அவ்வளவு பேரன்பு வந்து நானும் அறிவுமதி என்ன, பிருந்தா சாரதி, என்னுடைய அசிஸ்டன்ட் பிரபு, ஜெயபாஸ்கரன், பனையூர், அந்த லாஸ்ட் ஒரு 4-5 வருஷம் எங்க வாழ்க்கையில ஒரு பொற்காலம். நாங்க நேசிச்ச ரசிச்ச அவரை வந்து பக்கத்துல போய் அவர்கிட்ட பேசி எவ்வளவு அற்புதமா இருக்கும். அந்த நாட்களை மறக்கவே முடியாது. அவர் எழுதின ஒரு கவிதை தான் திரும்ப திரும்ப ஞாபகம் வரும். என்னை சந்திக்க வராதீர்கள், உங்கள் பிரிவை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அங்கிருந்து கிளம்பி வரவே மனசு இருக்காது. என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ணி செஞ்சு நல்ல ஒரு கருவாடு வறுத்து வச்சு பிரியாணி சொல்லி எங்களுக்கு பரிமாறி அப்படி அற்புதமா, அதுக்கப்புறமும் கவிதைகளை பற்றியே பேசியிருந்துட்டு அப்படி இருக்கும் அந்த நேரம். அந்த நேரத்துல தான் நான் உங்க கேட்டப்போ உங்க பேர்ல ஒரு நீங்க எழுதின ஜூனியர் விகடன்ல எழுதின அந்த தொடர்ல தான் நான்லாம் கவிதை எழுத ஆரம்பிச்சேன். ஹைக்குன்னு ஒரு விஷயத்தை நீங்க தான் அறிமுகப்படுத்துனீங்க. அதனால வந்து உங்க பேர்ல ஒரு ஹைக்கூன்னு சொல்லி ஒரு விழா நடத்தணும், ஃபியூச்சர்ல வந்து ஒரு பரிசு போட்டு வைக்கணும், நிறைய பேர் எழுத வைக்கணும்னு கேட்டப்போ உடனே சம்மதிச்சாங்க. அதுதான் இன்னைக்கு இந்த சிவகுமார் சார் மூலமாலாம் அது வந்து மிக சிறப்பாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன நானும் பிருந்தாவும் அவர் நேசிச்சு வந்ததுக்காக இப்படி ஒரு பதிவு செய்யறதுக்கு முஸ்தபா அவர்கள் வந்து இப்படி ஒரு அரங்கம், அவங்க மேல பேரன்பு அவங்களுக்கு. இங்க வந்திருக்கவங்க எல்லாமே தான் அவங்க குடும்பம்னு சொன்னா நீங்க மட்டும் இல்லை, நாங்க எல்லாரும் குடும்பம் தான். அவங்க பேரன் மாதிரி நாங்களும் அவருடைய பேரன்கள் தான், அவங்களுடைய தொடர்ச்சி தான் நாங்க எல்லாமே. அவங்க வந்து மதுசிபுத்திரன் அவர்கள் பேசும்போது மாபெரும் கவிஞர், இன்னைக்கு வந்து ஃபியூச்சர்ல யாராவது ஒரு நம்மளுடைய தொடர்ச்சியில் என்னுடைய அசிஸ்டன்ட் யாராவது ஒருத்தர் அவருடைய டாக்குமெண்ட் எடுப்பான் கண்டிப்பா. அதுக்கான எல்லா தகுதியும் அவருக்கு இருக்கு. அது நடக்கும், கூடிய விரைவில் நடக்கும். அதுவும் என்னன்னா, ஒரு இக்பால் அவங்களுடைய கவிதையை பத்தி ஐயா வந்து ஒரு முறை ஒரு இதில் எழுதியிருப்பாங்க. மின்முனியில மின்முனி பூச்சியில வெளிச்சமா இருக்கிறது ஒரு மலர்ல வாசமா இருக்கு.
ஒரு பூவில் வந்து வாசம்தான் முழுமை, அது மாதிரி மின்மினியில் இருக்கிற வெளிச்சம் ஒரு முழுமை. அப்படி ஒவ்வொரு மதமும் அதோடைய முழுமையில் இருக்கு. அப்படிலாம் பிரிச்செல்லாம் பார்க்க தேவையில்லை. இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்காங்கிறதுக்கு இதை விட ஒரு விஷயம் சொல்லவே முடியாது. இக்பாலுடைய கவிதை ஐயா வந்து மொழிபெயர்த்த அவர் எழுதின ஒரு இதில் சொல்லியிருப்பாங்க. என்ன பார்க்கும்போது திருப்பாவை படிக்க சொல்லுவார், மகாபாரதம் படிக்க சொல்லுவார், இயேசு காவியம் படிக்க சொல்லுவார். இயேசு காவியம் எதை படித்தா நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த கடை பேர் வரைக்கும் சொல்லியிருக்காரு. நான் அதை பார்த்துட்டு நான் படித்தேன் அதை. இதெல்லாம் அவ்வளவு வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஞானின்னு சொல்லணும். இத்தனை பேரை உருவாக்குறாரு, அவரை பற்றி பேசவே மாட்டாங்க. அவர் கற்றுக் கொடுப்பாங்க. இங்க வகுப்பெடுத்தார், ஒரு முறை ஹைக்கூ பற்றி வகுப்பெடுத்தாரு. எவ்வளவு கவிஞர்கள் அவர் மூலமா உருவாகி வந்திருக்காங்க. அப்துல் ரஹ்மான், சாரி, நம்ம அறிவுமதி அண்ணன், அறிவுமதி அண்ணன் வந்து அங்க அவங்க ஊருக்கு வந்தது பிறகு ஒரு பொண்ணு கொடுத்த ஒரு மாப்பிள்ளைய வந்து எப்படி வந்து வீடு பிடிச்சி கொடுத்து ஒரு வாளி வாங்கி கொடுத்து அப்படியே வந்து அவர் தங்குறதுக்கான எல்லா பொருள்களுமே இது பண்ணி கொடுத்து அவருக்கு டெய்லி கவிதைகள் வந்து சொல்லி கொடுத்து உலகம் மொத்தம் இருக்க நல்ல கவிதைகள் அவருக்கு வந்து எடுத்து சொல்லி அவரால் உருவாகி வந்ததுதான் அறிவுமதி. அந்த தொடர்ச்சியில தான் அவர் வந்து இங்கே சென்னையில வந்து அத்தனை கவிஞர்களை அவர் உருவாக்குறாரு. இந்த மாதிரியான ஒரு ஒரு பெரிய, நான் சொல்லுவேன் எப்பயுமே அவரை சந்திக்க போறப்ப ஒரு மாபெரும் சூப்பர் மாஸ்டர் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அவர் வந்து மனசுபுத்திரன் சொன்ன மாதிரி தன்னை பத்தி மட்டுமே யோசிக்கிறவரோ கிடையாது நம்மளுக்கு. அதனாலதான் அவர் கூட அவ்வளவு பெரிய ஒரு அந்த இயல்பு, அந்த நீர் மாதிரியான அவர் கவிதை மாதிரியே, அந்த நீர் கவிதை மாதிரி அவர் வந்து ஒரு அவ்வளவு இயல்பா எந்த ஆடம்பரமும் இல்லாம, அதிகாரத்து பக்கத்துல இருந்தாலும் அது எந்த வகையிலையும் பெருசா யூஸ் பண்ணாம மாபெரும் ஒரு கவிஞர். நிறைய அவருடைய கவிதைகள் வந்து சுட்டுகள், ஆலாபனை, மிக முக்கியமான தொகுப்புகள். பாக்கியராஜ் அந்த தொகுப்புக்கு வந்து சாகித்ய அகாடமி வாங்கினது. நிறைய அவரை பத்தி பேசிட்டே இருக்கலாம். நான் போறப்ப சினிமாவை பத்தியும் அவ்வளவு நுணுக்கமா பேசுவார். சாந்தாராமுடைய படங்களை பத்தி, உலகம் மொத்தம் இருக்கிற படங்களை பத்தி பேசுவாரு. எங்ககிட்ட வந்து ஒருத்தர் கேட்டார், நீங்க ரசிச்சு சமீபத்துல பார்த்த படங்கள், உலகம் மொத்தம் நீங்க பார்த்த படத்தை எல்லாம் எனக்கு வந்து ஹார்ட் டிஸ்க்ல ஏற்றி கொடுங்கன்னு கேட்டாரு. அந்த ரோடு ஹோம். அப்ப நான் சொல்லுவேன், இந்த மாதிரி படம்லாம் நல்லா இருக்குயா, இது வந்து நான் வந்து டூயல்னு ஒரு படம் பார்த்தேன், நான் வந்து not one லிஸ்ட்னு ஒரு படம் பார்த்தேன், நல்லா இருக்கே, இதெல்லாம் எங்க கிடைக்கும், அது எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டு நாங்கள் ஹார்ட் டிஸ்க்ல ஏற்றி கொடுத்தோம் அந்த படத்தை எல்லாம். நிறைய வந்து சொல்லிட்டே போகலாம். எங்களுக்கு வந்து அவருடைய நினைவுகள், அவருடைய எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, அது எல்லாமே எங்களை இயக்கிட்டு இருக்கு. அதில் தான் நாங்கள் வந்து இயங்கிட்டு இருக்கோம். முஸ்தபா அவர்களுக்கு நன்றி. மிக அழகான அற்புதமான காரியம் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா இது போனோடனே இதை பார்க்கணுங்கிற ஆர்வத்தை வந்து மனுஷன் தூண்டிட்டாரு. பர்வீன் சுல்தான் அவங்க சொன்னாங்க. இந்த அரங்கமே மிக தரமான தகுதியான அவருடைய என்ன மாதிரி ரவி சுப்பிரமணியம் வந்திருக்காங்க. மிக முக்கியமானவங்க நம்ம தினமணி ஆசிரியர் வந்திருக்காங்க. அவங்க குடும்பத்தை சார்ந்த எல்லாரும் வந்திருக்காங்க. அடுத்து நான் வந்து பர்வீன் சுல்தான் பேச்சு கேட்கறதுக்கு வெயிட் பண்றதுனால நானும் அதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். நான் அவங்களோட மிகப்பெரிய ரசிகன். அவங்க என்னோட உரையை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.